Kovai மாநகரத்திலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு மேற்கு தொடர்ச்சி மலை. அதோடைய அடிவாரத்தில் அமைந்திருக்கிறது தான் அருள்மிகு வெள்ளையங்கிரி ஆண்டவர் கோவில். புனிதம் மற்றும் சுற்றுலா தலமான இது புனித கைலாயம் அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுது. மேகங்களால சூழப்பட்டு வெள்ளியால முலாம் பூசப்பட்ட மாதிரி காட்சி அளிக்கிற இந்த மலை வெள்ளையங்கிரினும் பேர் பெற்றிருக்கு. தல வரலாறு புராணம் படி கன்னியாகுமரின்ற பெண் சிவனை மணப்பேன்னு உறுதி எடுக்கிறாங்க. அப்படி அவர் வரலைன்னா உயிர் விடுவேன்னு சொல்றாங்க. ஆனா ஈசன் வர கொஞ்சம் தாமதமானதுனால அவங்க உயிரை விட்டுடுறாங்க. இதனால மனமுடைஞ்ச ஈசன் என்ன செய்யறாருன்னு பார்த்தோம்னா, தனிமையை விரும்பி இந்த மலையோட உச்சியில போய் தியானம் செய்யறாரு. அதுக்கப்புறம் மனம் தெளிவாகி கைலாயம் திரும்புறாரு. அதுல இருந்து இந்த இடம் தென் கைலாயம்னு சொல்லியும் அழைக்கப்படுது. சிவன் சுயம்பா மாறி அந்த மலையிலேயே குடிக்கொள்றாரு. இப்போ இந்த மலையோடைய ஏற்றங்களை பார்க்கலாம். வெள்ளையங்கிரி 7 ஏற்ற இறக்கங்களை கொண்டது. அது மட்டும் இல்லாம கைத்தட்டி சுனை, பாம்பாட்டி சுனை போன்ற சுனைகள் இங்க இருக்கு. அங்க அடிக்கிற சூறைக்காற்றுல புற்கள் மட்டுமே வளரக்கூடிய இந்த மலையில 3 பாறைகள் இணைந்து லிங்கத்துக்கு ஆலயமா இருக்கு. இப்போ இந்த மலையில இருக்க ஆன்மீக முக்கியத்துவங்களை பார்க்கலாம். யோகிகள், முனிவர்கள் இந்த மலையில தவம் இருந்து பல சக்திகளை பெற்றாங்கன்னு புராணங்கள்ல சொல்லப்படுது. இம்மலை யாத்திரையானது ஆன்மீக உணர்வையும் உடல் புத்துணர்ச்சியும் தருது. இங்க சிவன் வெள்ளையங்கிரி ஆண்டவரனும் அம்பாள் மனோர்மணினும் அழைக்கப்படுறாங்க. இங்க இருக்க 7 மலைகள் உடம்புல இருக்க 7 சக்கரங்களை குறிக்குதுன்னு சொல்றாங்க. இமயமலை மற்றும் கைலாயம் செல்ல முடியாதவர்கள் இந்த மலையில வந்து யாத்திரை செஞ்சா அதே பலன்களை பெறலாம்னு சொல்றாங்க. இங்க யாத்திரை செய்ய ஏற்ற காலங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரியில இருந்து மே வரை. மற்ற காலங்கள்ல ஏன் அனுமதி இல்லைன்னு பார்த்தோம்னா கடுமையான குளிர் மற்றும் விலங்கு நடமாட்டம் காரணமா மற்ற காலங்கள்ல இங்க யாத்திரை தவிர்க்கப்படுது. 3000 அடி உயரத்துல இருக்க இந்த மலையில 6 சிகரங்களை கடந்து 7வது சிகரத்துல சுயம்பா இருக்க சிவனை பாக்குற சந்தோஷம் மனசுக்கு அமைதியும் திருப்தியும் தருது. இப்போ இந்த மலைக்கு செல்லும் வழிகளை பார்க்கலாம். கோயம்புத்தூர்ல இருந்து சிறுவாணி வழியா 40 கிலோமீட்டர் பயணிச்சா கோயிலை அடையலாம். அப்படி இல்லைன்னா காந்திபுரத்துல இருந்து 1.5 மணி நேரத்துக்கு ஒரு பஸ் வசதியும் இருக்கு.